திருக்குறள் இயற்றியவர் திருவள்ளுவர்.
அதிகாரம் இருபத்தி ஆறு புலால் மறுத்தல். குறள் ஒன்று. தன்னூன் பெருக்கற்குத் தான் பிறிதூணுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள்? தன் உடம்பைப் பெருக்கச் செய்வதற்காகத் தான் மற்றோர் உயிரின் உடம்பைத் தின்னுகின்றவன் எவ்வாறு அருளுடையவனாக இருக்க முடியும்? குறள் இரண்டு. பொருளாட்சி போற்றாதார்க் கில்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன்தின் பவர்க்கு. பொருளுடையவராக இருக்கும் சிறப்பு அப்பொருளை வைத்துக் காப்பாற்றாதவர்க்கு இல்லை. அருளுடையவராக இருக்கும் சிறப்பு புலால் தின்பவர்க்கு இல்லை. குறள் மூன்று. படைகொண்டார் நெஞ்சம்போல் நட்டூக்கா தொற்றன் உடல்சுவை யுண்டார் மனம். ஓர் உயிரின் உடம்பைச் சுவையாக உண்பவரின் மனம் கொலைக் கருவியைக் கையில் கொண்டவரின் நெஞ்சம் போல் நன்மையாகி அருளைப் போற்றாது. குறள் நான்கு. அருளல்ல தியாதெனின் கொல்லாமை கோறல் பொருளல்ல தவ்வூண் தினல். அருள் எது என்றால் ஓர் உயிரைக் கொல்லாமலிருத்தல் அருளல்லாது எது என்றால் உயிர்களைக் கொல்லுதல் அதன் உடம்பைத் தின்னுதல் அறம் அல்லாதது. குறள் ஐந்து. உண்ணாமை யுள்ள துயிர்நிலை ஊனுண்ண அண்ணாத்தால் செய்யா தளறு. உயிர்கள் உடம்பு பெற்று வாழும் நிலைமையை ஊன் உண்ணாதிருத்தலை அடிப்படையாகக் கொண்டது. ஊன் உண்டால் நரகம் அவனை வழிவிடாது. குறள் ஆறு. திணற்பொருட்டால் கொல்லா துலகெனின் யாரும் விலைப்பொருட்டால் ஊன்ற வருவாரில். புலால் தின்னும் பொருட்டு உலகத்தார் உயிர்களைக் கொல்லாதிருப்பாரானால் விலையின் பொருட்டு ஊன் விற்பவர் இல்லாமல் போவார். குறள் ஏழு. உண்ணாமை வேண்டும் புலாஅல் பிறிதென்றன் புண்ண துணர்வார் பெறின். புலால் உண்ணாமலிருக்க வேண்டும் ஆராய்ந்து அறிவாரைப் பெற்றால் அப்புலால் வேறோர் உயிரின் புண் என்பதை உணரலாம். குறள் எட்டு. செயிரின் தலைப்பிரிந்த காட்சியா ருண்ணார் உயிரின் தலைப்பிரிந்த ஊன். குற்றத்திலிருந்து நீங்கிய அறிவை உடையவர் ஓர் உயிரினிடத்திலிருந்து பிரிந்து வந்த ஊனை உண்ணமாட்டார். குறள் ஒன்பது. அவிசெறிந் தாயிரம் வேட்டலின் ஒற்றன் உயிர்செகுத் துண்ணாமை நன்று. நெய் முதலிய பொருள்களைத் தீயில் செறிந்து ஆயிரம் வேள்விகள் செய்தலைவிட ஒன்றன் உயிரைக் கொன்று உடம்பைத் தின்னாதிருத்தல் நல்லது. குறள் பத்து.
கொல்லான் புலாலை மறுத்தானைக் கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். ஒருயிரைக் கொல்லாமல் புலால் உண்ணாமல் வாழ்கின்றவனை உலகத்தில் எல்லா உயிர்களும் கைகூப்பி வணங்கும்.